பொறாமையால் நிறைந்த ராகவனை மக்கள் ஆச்சரியமாக, இவ்வளவு பொறாமை கொண்ட மனிதர் எப்படி வளர்ந்து கொண்டே இருக்கிறார் என்று நினைக்கும் அளவிற்கு அவரது வர்த்தக தொழில் வளர்ந்தது. மேலும் அவர் அதிக பணம் சம்பாதித்தார். மறுபுறம் மூர்த்தி அமைதியான மற்றும் தாராள மனப்பான்மை கொண்ட மனிதர். அவர் யாரையும் பார்த்து ஒருபோதும் பொறாமைப்பட்டதில்லை. அவர் ஒரு குயவனாக வேலை செய்தார். ஆனால் ஒரு சிறிய விபத்தின் போது அவரது பானைகள் உடைந்தது. அதனால் வாடிக்கையாளர்களும் குறைவாகவே இருந்தனர். அவரது மனம் தூய்மையாக இருந்தாலும் போராட்டங்கள் எல்லா இடங்களிலும் அவரை பின்தொடர்ந்தது. ஒரு மாலை நேரத்தில் நகர மக்கள் ஒன்றாக அமர்ந்து, இந்த அதிசயத்தை பாருங்கள். பொறாமை கொண்ட மனிதனுக்கு ஏராளமான செல்வம் இருக்கிறது. அதே நேரத்தில் கருணையுள்ள, பொறாமை இல்லாத இதயம் கொண்ட மனிதன் வறுமையில் அவதிப்படுகிறான் என்று கிசுகிசுத்தனர். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொறாமை குணம் கொண்டவனின் வாழ்க்கை வளமாக இருப்பதும், பொறாமை குணம் இல்லாதவனின் வாழ்க்கை வேதனையாக இருப்பதும் வியப்புக்குரிய செய்தியாகும். காலங்கள் கடந்தன. ஆனால் இருவரின் நிலையும் நேர் எதிராக மாறியது. பங்குச்சந்தையின் வீழ்ச்சியினால் ராகவின் வர்த்தக தொழில் சரிந்தது. மேலும் அவரிடம் இருந்த சேமிப்புகளும் குறைய ஆரம்பித்தது. ஆனால் மூர்த்தி தனது விடாமுயற்சியினால் புதுவிதமான பானைகளை உற்பத்தி செய்து அதிக வாடிக்கையாளர்களை ஈர்த்தார். அதன் விளைவாக மூர்த்தி அதிக பணம் ஈட்டத் தொடங்கினார். அதே நகர மக்கள் இப்போது மூர்த்தியின் நிலைமை கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் ராகவனின் பொறாமை குணமே அவனை இந்நிலைக்கு கொண்டு வந்ததாக கிசுகிசுத்தனர். இதைதான் அழுக்கற் றகன்றாரும் இல்லையஃ தில்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாருமில். பொறாமை கொண்டதால் புகழ் பெற்று உயர்ந்தோரும் இல்லை, பொறாமை இல்லாத காரணத்தால் புகழ் மங்கி வீழ்ந்தோரும் இல்லை என்பது போல, சில நேரங்களில் இவ்வுலகில் வாழும் அனைவரும் ராகவன் மற்றும் மூர்த்தியின் நிலையை எதிர்கொள்கிறார்கள்.